ஹலோ BRT squad, நம்ம டீமில் உள்ள பைக்கர்ஸ் ரைடர்ஸ் எல்லாமே திருவாரூருக்கு வந்துட்டாங்க. மொதல் நாளே வந்துட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அப்படியே நாம் கிளம்புறோம். எங்கேன்னு தானே கேட்குறீங்க, சொல்கிறேன் வாங்க. பூவார், இது ஒரு ஐலாண்டு. கேரளாவில் திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த லொக்கேஷன் இருக்குது. இங்கே எப்படி போகணும், என்ன என்ஜாய் பண்ணலாம், போட்டிங் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்ற எல்லாத்தையும் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். ஆமாம், நம்ம டயானா எங்கே காணோம் சொல்கிறோம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆலில் போட்டுக்கோங்க. எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஆரம்பிக்கலாமா?
கேமரா.
Welcome.
வாங்க வாங்க வாங்க. இப்போ வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஹாய் அச்சு
ராஜா
உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
மணி 6 ஆயிடுச்சு.
ம்,
என்ன டிஸ்டன்ஸ் ஆகுது உங்களுக்கு இங்கே?
எனக்கா
யூடியூப்ல காமிச்சிட்டாரு.
பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்துட்டிங்களா?
ஆ
அப்புறம் என்ன, எல்லாருமே பார்த்துட்டாங்க.
பார்த்துருமே.
ஆனால் நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, மாப்பிள்ளை தான் அதுக்கு ரிப்ளை பண்ணணும், நான் பண்ணக்கூடாது. ஹாய்.
சார் பெட்ரோல் போடணும்.
ஆ, போட்டுக்கலாம்.
ஒரு 100 கிலோமீட்டர் தான் போகும் பெட்ரோல்.
ஆக்சுவலாக இந்த இடத்த வந்து நம்ம சன்ரைஸ் பார்க்க மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். டைம் ஆயிடுச்சு, நல்லா இருக்கும்.
ஆமாம், இந்த இடம் சேதுபா சத்திரம்.
ஆ
இது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக். இது இங்கே வந்து அலையே அடிக்காது.
ஆ
இந்த கடல் வந்து அப்படியே குளம் மாதிரி இருக்கும். ரொம்ப இந்த காற்று அடிக்கும்ல, அந்த டைமில் மட்டும் லைட்டாக அலை வரும். மற்றபடி சும்மா கிடக்கும். இப்படி ஒரு பீச்சை எங்கேயுமே பார்க்க முடியாது. அலை அடிக்க
பீச்சே இல்லை, பேக் வாட்டர் மாதிரி இருக்குது.
கடல் ப்ரோ அது.
செகண்ட் இருக்காது, எல்லாம் மேடு பள்ளம், மேடும் பள்ளம் இல்லை சார். எல்லாம்
இது ஃபுல்லாகவே காவிரி டெல்டான்றதுனால மேக்சிமம் நிலங்கள் எல்லாமே ஃப்ளாட்டாக இருக்கும்.
தஞ்சாவூர்
ரோடு இதே மாதிரி தான் இருக்கும். ஓகே தானே?
ஜாலியாக இருக்குது. சிட்டிக்குள்ளே ஓட்டி ஓட்டிட்டு இதுக்குள்ளே ஓட்டும் போது நல்லா தான் இருக்குது.
இதே மாதிரி தான் இருக்கும் ஃபுல்லாக. தூத்துக்குடி வரைக்கும் இப்படி இருக்கும். இங்கேருந்து ஒரு 240 கிலோமீட்டர் தூத்துக்குடி.
அங்கேயே பார்த்தோம் 240. இப்போ அங்கே வந்து பார்த்தோம்.
அது வரைக்கும் இப்படி தான் இருக்கும்.
சேம் சிங்கிள் ரோடு தான் இப்படியே.
ஆமாம், இதே மாதிரி தான் இருக்கும். அப்படியே பிச்சு போட்டு வந்தேன்.
கேரளாலேருந்து.
ஓ
சேம் ரோடு.
இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆனால் நம்ம ஆள் சொல்லாமல் கொள்ளாமல் திடீர் திடீர்னு பார்த்தா ஏற்காட்டில் இருக்கேங்கிறாரு, அடுத்த பார்த்தா கொடைக்கானலில் இருக்கேங்கிறாரு.
இதில் என்ன ப்ரோ இருக்குது?
எப்போ போகிறீங்க எப்போ வர்றீங்கன்னே தெரில.
அடுத்த மாதம் ஃபோன் போட்டிங்கன்னா ஜம்மு காஷ்மீர் ஃபோன் வரும்.
ஆமாம்
ஆமாம், அமர்நாத் போகிறேன்
அது வேறு சொன்னீங்களே.
Next month.
Next month கிடையாது சார், ஜூலை.
நெக்ஸ்ட் மந்த்து தான் அது கணக்கு.
சார் ஜூலை 2லேருந்து ஆகஸ்ட் 6 வரைக்கும் சார்.
ப்ரோ இந்தாங்க.
அமர்நாத்னா அது ஹிமாச்சல்ல இருக்கே தானே?
நன்றி.
ம்
ஜம்மு.
ஹரியானா.
இந்த ட்ரிப்பு நாம் போகிறது full and full ECR ride. ஆமாம், முன்னாடியெல்லாம் ஈசிஆர் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. அதே போல் சில இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் நல்ல ரோடெலாம் புதுசாக போட்டிருக்காங்க. ஆனால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் இருக்க தான் செய்யுது. அதனால் நீங்கள் ஈசிஆரில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. கிளம்புறீங்களா?
ஓகே, நான் அப்படியே கனெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு
சரி
போயிட்டு சேஃபாக போயிட்டு வாங்க.
வாங்க, பூவார் கூப்பிடுது.
வருவோம் வருவோம், என்ன பண்ணுறது.
ஆ
ஓகே பார்த்துங்க கரெக்டாக பத்திரமா எல்லாரும்.
ஓகே ப்ரோ, போயிட்டு உடனே ரிட்டனா ஸ்டேவா?
உடனே ரிட்டர்ன். நேரம் இல்லை, அது இல்லை ஸ்டே பண்ணுறாருனா உங்கள் கூடயே வந்துடுவேனே நான். ஈவினிங் ஒரு ரிசப்ஷன் இருக்குது, அது போகணும், அதனால தான்.
சரி, ஒரு கல்யாணத்தை பண்ணி 1000 கல்யாணத்துக்கு போக வச்சுட்டாங்க.
பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் ஆனால் இவர் கூட ரைடு.
ஆமாம், கண்டிப்பாக ஸ்டே பண்ண முடியல.
ஆனால் ஃபுல்லாக வரும்.
சரி பார்க்கலாம், அடுத்த ரைடுக்கெல்லாம் இருக்குல்ல, பார்க்கலாம்.
எப்பவுமே ஃபோட்டோ தான் பார்த்துருக்கேன் இவர் வண்டி இவரையும்.
ஆ
ஆனால் இவர் பார்க்கும்போது கூட மூஞ்ச பார்த்தது
ஆ
ஓகே ஓகே ஓகே.
ஹெல்மெட்லேயே.
ஈசிஆரில் லாங் ட்ரிப் போய் ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரைடை ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஈசிஆரில் போட்டிருந்தோம். ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணோங்க. ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே எங்களோட என்ஜாய்மெண்ட்ஸ், எங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே தெரியும். அதே போல் கிளைமேட் கொஞ்சம் வெயில் தான், என்னங்க செய்ய முடியும். இல்லை, அவர் ஏதோ ஒரு பிளானோட தான் இருக்கார் வேற. இருக்கு வச்சுங்க, வாங்கிக்கலாம்.
சூப்பராக இருக்காரு நல்லா. உங்க வண்டிங்க நிறுத்துறது இருக்கிற எருமை மாடு மாதிரி ரோடு கூட கிங்.
என்ன
ஒரு பட்டையை போடுறவங்க அவருக்கு.
போடுங்க சாமி,
ஐயா வாங்க இங்க.
லேட்டாச்சு லேட்டாச்சு, கிளம்புங்க.
இல்லை சார், பாய் வாங்க இங்க.
வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
பயனா
சரி கிளம்பலாம் ப்ரோ. ஈசிஆரில் போகிறதுல என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா பெருசாக டிராஃபிக் இருக்காது. பெருசாக இல்லை, ரொம்பவே கம்மியாக இருக்கும் டிராஃபிக்லாம். அது ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது அந்த பொல்யூஷன் இது எல்லாமே ரொம்ப லோவாக இருக்கும். ஆமாம், ஏன்னா டிரான்ஸ்போர்ட் ரொம்ப லோ அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் ரிலாக்ஸாக ரைட் பண்ண முடியும். எங்கே வண்டி பறக்குது? வண்டி பறக்குது.
எங்க நாங்கள் சரி கிளம்பிட்டீங்களான்னு சொல்லணும்.
ஏன் நிறுத்துனீங்க, என்னாச்சு?
என்ன சார்?
ஏன் நிறுத்துனீங்க, என்னாச்சு?
இல்லை, போனோம் வந்து சார்.
ம் ம்
ஓ ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஆ
இது சார் நெல் உற்சவம் தேவையில்ல.
பைக் ரைடில் நாம் இருக்கும்போது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நாம் இடத்த செலக்ட் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஆமாம், ரோட்டு ஓரமாகவே இல்லாமல் கொஞ்சம் ஒரு 50 மீட்ரு உள்ளே நாம் பைக்கை நிறுத்திட்டு ரெஸ்ட் எடுக்கும்போது தான் நமக்கான சேஃப்டி பர்ஃபெக்டாக இருக்கும். அதே போல் கொஞ்சமாவது ரிலாக்ஸ் பண்ணலாங்க. அதே போல் அது வெயில் காலன்றதுனால ஃபுல்லாகவே நிழல் வேணும், ரோட்டில் நிற்க முடியாது. ரைடிங் ஜாக்கெட்டு, க்ளவுஸு, ஹெல்மெட்டு எல்லாமே போட்டு அப்படியே ஃபுல்லாகவே வியர்வையால் நனைஞ்சு போயிருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த ரெஸ்ட் எடுக்கிற இடம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே நல்லாவே ஒரு இடம் கிடச்சி சூப்பர் ரெஸ்ட்டுங்க. சாப்பிட்றலாம், டைம் ஆச்சு.
சாப்பிட்ருவோம். கை கால்லாம் வெல வெலன்னு போகுது.
காரில் நிறுத்தி நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்ருக்காங்க. நல்லாயிருக்கா ஓட்டுறதுக்கு டயானா?
அருமையாக இருக்குது. அதுவும் வந்து செம்ம ஸ்மூத்தாக இருக்குது.
நல்லா ஸ்மூத். ஆ
இது நல்லா குஷன் நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த ஹேண்ட்பேர் எனக்கு முன்னாடி வந்து எலிவேட் ஆனது நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கு, சூப்பர்.
அருமையாக இருக்குது. இது போடணும். மோட்டோ வோல்ஃபு.
ஆமாம், சரி ப்ரோ வாங்க சாப்பிடுவோம், டைம் ஆச்சு. ம் என்ன ப்ரோ கேட்குறாரு காரில் வந்தவங்க?
எங்க போறீங்க, எங்கேருந்து வரீங்க அப்படின்னு. சார் வாங்க, 2 மணி ஆச்சு, பசிக்குது இல்ல?
தலைவர்.
வரேன், வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
சரி வாங்க ப்ரோ. என்னாச்சு?
உள்ள எதுவும் ஊரு வீடு இருக்கிற மாதிரி தெரியல, ஆஃபீஸ் தான் இருக்கு.
இருக்கட்டும் வாங்க. இந்த ட்ரிப்பு பூவார் ட்ரிப்பு போகிறதுக்கு நாம் செலக்ட் பண்ண ரூட் ECR தான், ஆல்ரெடி சொல்லிட்டேன். ECRல தொண்டிலேருந்து அடுத்தது சாயல்குடி, அந்த ஏர்வாடி, அப்புறம் தூத்துக்குடி. தூத்துக்குடிக்கு முன்னாடியே அந்த குளத்தூர் குறுக்கு சாலை அப்படின்ற இடம் வரும். அந்த இடத்துல நாம் மெயினில் போனாலும் சரி, இல்லை லெஃப்ட்டு கட் பண்ணி போய் அங்கே ஸ்டெர்லைட் இருக்கும் ECRல, அந்த இடத்துல போய் ஏறினாலும் சரி, எல்லாமே கிட்டத்தட்ட சேம் டிஸ்டன்ஸ் தான், ஒன்றும் பெரிய வித்தியாசம் இருக்காது. அங்கேருந்து அப்படியே தூத்துக்குடியில் அவுட்ரு பைபாஸில் அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக திருநெல்வேலி ரூட்டு. ஆமாம், ஒரு 50 கிலோமீட்டர் 55 கிலோமீட்டர் தான் இருக்கும். அதுவுமே ஃபுல் பைபாஸ், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்பவே சூப்பராக நாங்கள் ரைட் பண்ணியிருந்தோம். என்னென்ன பைக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டயானா BMW 310 GS, அப்புறம் ஹோண்டாவில் RS 350, அப்புறம் BMWல F900 GSA. ஆமாம், அது ஒரு அட்வென்ச்சர் எடிஷன், அது ரொம்பவே காஸ்ட்லி மாடல். ஆமாம், நெக்ஸ்ட்டு எங்கப்பா ஒன்றும் தெரியல. அப்புறம் KTM 390 adventure. அப்புறம் ஓ 100 தாண்டிருச்சா ஸ்பீடு. சரி சரி, கோச்சிக்காதீங்க. எங்கள் பெரிய பைபாஸு பெரிய பைக்கு எப்படிங்க மெதுவாக ஓட்டுறது. அப்புறம் நம்ம ப்ரோ சென்னையிலேருந்து வந்திருந்தார். அதுவும் நம்மளோட same bike BMW GS. Next next next. ஏ வாங்கப்பா சீக்கிரம். அது என்ன விஷயம்னா, இன்றைக்கி ரைடு ஃபுல்லாகவே ஒரு 470 480 கிலோமீட்டர்ஸுங்க. ஓ, நம்ம பெங்களூர் டீமு இவங்க வந்து 2 பேர் வந்திருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் பைக் பார்த்திங்கன்னா ராயல் என்ஃபீல்டு மீட்டியார் 350ல் அது ஒரு top end model. Next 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 பார்த்தீங்கன்னா KTM இது ஒரு பவர்ஃபுல் மிஷின் பார்த்தீங்களா, சொல்லும் போதே பவர் ஆகுது.
adventure 390X. ஆமாம், இது ஒரு செம்ம பவர்ஃபுல் பைக் இது.
ஆமாம், KTM adventure 390.
நெக்ஸ்ட்டு நாம் திருநெல்வேலியிலேருந்து ஸ்ட்ரைட் நாகர்கோவில் ரூட்டு. ஆமாம், அது ஒரு 80 கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் அந்த ஆரல்வாய் மொழி, வள்ளியூர், நாங்குநேரி அந்த ரூட்டுங்க. இந்த ரூட் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, அங்கங்கே பைபாஸில் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்கு நடக்குது. அதனால் அந்த வார்னிங் போர்டு, வார்னிங் பிளேட்டு நிறையா வச்சுருக்காங்க. அதனால் ரொம்ப கவனமாக பார்த்து ஓவர்டேக் பண்ணுறதுலாம் ரொம்ப கவனம். ஏன்னா நம்ம ஓவர்டேக் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ட்ராக்கிங் பண்ணி முந்தி போவோம். அப்போது அங்கே பிரச்சனை ஆகும். அதனால் ரொம்ப கவனமாக நம்ம ஓவர்டேக் பண்ணுறதெல்லாம் பார்த்து போகணும். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பைபாஸ்லேயுமே ஏதோ ஒரு இடத்துல அங்கங்கே ஒர்க்கு நடக்குது. அதனால் ரொம்பவே கவனம் கவனம். ப்ரோ வாங்க ப்ரோ, எடுத்துகிட்டு வாங்க, பேக்கை எடுத்துகிட்டு வாங்க. கேரளா ரெசார்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த பாருங்க, பக்கத்துலேயே போட்டுங்க, ஒரு போட்டு மூவிங்லேயே இருக்குது. செம. கேரளானாவே அந்த ஒரு சூப்பர். ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓ, இதெல்லாம் இங்கே பால்கனியில் உட்காந்துக்கிறதுக்கா? செம. ரூம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. 1 2 3. ஏய், ஏசி ரூம் தான் புக் பண்ணியிருந்தோம். சூப்பர், நீட்டாகவே இருக்குங்க. குட்டு. ஓகே, அவ்வளோதான். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதாங்க. கிட்டத்தட்ட 450 கிலோமீட்டர் இன்றைக்கி பைக் ஓட்டியிருக்கோம். செம்ம டயர்டு. இன்னும் கெட்டப்பெல்லாம் மாற்றலை. பூவார் ட்ரிப்பு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு ஊருக்கு.
இப்போ அவங்க பிரதர் மேடம், நீங்கள் சிஸ்டரா? அவரோட சிஸ்டரா நீங்கள்?
இது டீ, இது ரெண்டும் காஃபி.
ஆ ஓகே,
ஆ,
thank you.
நேற்று ஒருத்தர் டான்ஸ் போட்டார் அவரு.
<laughs>
ஆ ஆ, நல்லா என்ஜாய் பண்ணார்.
கிளம்பியாச்சுங்க.
சூப்பராக டான்ஸ் போட்டார். நல்லா
நம்ம டைக்குட்டி எங்க?
டான்ஸ் போட்டது.
இங்கே.
ஷார்ட்ஸ் போட்டு போட்டோ பண்ணாங்க டான்ஸ்.
ஓகே.
இவங்க நல்லா பாட்டு பாடுறாங்க மேடம். மேடம்.
வை வை வை, சுடுது.
கூட இருந்துச்சா?
வேறு வேணா இன்னைக்கு இருந்துடலாமா?
நான் நேற்று
இன்னைக்கு ஸ்டே பண்ணிடலாமா?
எதுக்கு பாயசத்துக்காகவா?
இல்லை, அவங்க
ப்ரோ ஹெல்ப்புக்கு ஆள் வரணுமா? வேணாமா? கூப்பிடுவீங்களா? அப்போ இருக்கு உங்களுக்கு வாங்க.
வெளியே எடுக்கிறதுக்கா? வெளியே எடுக்கிறதுக்கு வேணும்.
அதுக்கு தான் நான் கேட்டேன்.
இது கேட்டீங்களா நினைச்சேன்.
ப்ரோ இதை நகர்த்துங்க கொஞ்சம். இதை உங்கள் வண்டியை நகர்த்துங்க, அட்வென்ச்சரை நகர்த்துங்க.
நவுத்திர இப்போ உடனே எடுக்கிறது தான்.
வாங்க வாங்க வாங்க, ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுங்க அப்படியாங்க.
அந்த ரெண்டு வண்டி எடுத்தாங்கன்னா அப்படியே எடுத்துறது.
ப்ரோ மீட்டியாரை எடுங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் ஒரே டீம் தான் எல்லாரும்.
சரி, அவருக்கு ஒன்று இருந்தால் போதும். சரி, அவர்கிட்ட எல்லாம் வாங்கிக்கிறோம் நாங்கள்.
ஆமாம், போதும் போதும், ஒன்று போதும், ஒன்று போதும்.
அவர்கிட்ட வாங்கிக்கிறோம், அவர்கிட்ட வாங்கிக்கிறோம், எல்லாம் நம்புறாங்க. சப்போஸ் வந்தாலும் அவருக்கு ஃபோன் பண்ணி உங்ககிட்ட பேசிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
நகர்த்துங்க உங்க, அப்போ தான் வரிசையாக நகர்த்தலாம். வரவா? அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அப்படியே முன்னாடி இந்த ஓரமாக போடுங்க. பண்ணுங்க.
இருங்க சார், இக்னிஷன் ஆன் ஆகிட்டு இருக்கு. இக்னிஷன் ஆன் ஆகுது இல்லையா?
அப்படியா? வாங்க, இதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அப்படியே முன்னாடி போடுங்க, வரிசையாக எடுத்துருவோம்.
இழுக்கணுமா? இழுக்கணுமா?
அப்படியே ஏற்றுங்க ரூமுக்குள்ளே மேலே.
என்ன பண்ணுவீங்க?
Okay, done.
அப்போ டை அடிச்சிருக்கோ?
ரொம்ப டை அடிச்சிருக்கு.
போதும் போதும், அப்படியே போய் செட் பண்ணுங்க.
ಎಲ್ಲಿ ಹೋಗೋಣ ಸರ್, ಎಲ್ಲಿ ನಿಲ್ಸೋದು ಬೇಡ.
சைலன்சர் ஹீட்டாக இருக்கும். Heat heat, don't touch.
Tamil பேசுகிறாங்க நல்லா.
Okay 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 okay. தமிழில் தான் ப்ரோ சொன்னேன் சைலன்சர் ஹீட்டாக இருக்கும்னு. இப்போ ஓகே.
இப்போ ஓகே, ப்ரெஷர் காமிக்கல.
Okay okay okay.
அதில் அது ஏதோ டயர் ப்ரெஷர் செக் பண்ணுங்க, இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணுங்க.
இல்லைன்னா வெயிட்டு தாங்காதுல்ல, டயர் காலியாயிரும்.
அதான் அதான் அதான்.
கிளம்பியாச்சுங்க, பூவார் டு திருவாரூர். டைக்குட்டியே பத்திரமா வீட்டில் கொண்டு விட்டுரு, சரியா? அழகாக மெதுவாக போவோம். எனக்கு ரொம்பவே பிடித்தமான ரூட்டில் இதுவும் ஒன்று. எந்த route? Tirunelveli to Nagercoil route. இது எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய இடங்களில் காற்றாலை இருக்கும். அடுத்தது லாங்கில் அந்த ஹில்ஸ் வியூ எல்லாமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பெரிய பைபாஸ் இது NH 44. ஆனால் அங்கங்கே அந்த சின்ன சின்ன பாலத்துலெல்லாம் டேமேஜ் இருக்குங்க. அதனால் ரொம்பவே கவனம். நாம் கொஞ்சம் விரட்டுறோம், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறோம் அப்படின்னா சிக்கல் ஆகுது. அதே போல் ரோடு ஃபுல்லாகவே அங்கங்கே ஏதோ ஒரு வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஒரு வார்னிங் போர்டு ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. அதனால் ரைட் போகிறது கவனமாக தாங்க போய் ஆகணும். இல்லைன்னா தேவை. அதே போல் கிராசிங், ஆடு மாடு மலை மாடு எல்லாமே அங்கங்கே கிராசிங் நிறையா பெரிய பெரிய நாய் குளிக்க விடுறது இந்த மாதிரி விஷயம்லாம் அங்கங்கே. நாகர்கோயிலில் பிரேக்ஃபாஸ்ட்.
நீங்கள் வீடு எடுக்கும்போது சொல்ல மாட்டேங்கிறீங்களே. Hi, good morning.
போலாமா? என்ன பைக்கு சின்னதாயிருச்சு.
சின்னதாயிருச்சு.
போலாமா?
வேற லெவல், அல்டிமேட்டா இருக்குது, அல்டிமேட்டா இருக்குது.
எப்படி இருக்கு? ஆ, பைக்கு சேலம் போகுமா இல்லை சென்னை போகுமாங்கிறது தெரில. கொடுத்ததானா அவர் போவார். ஆ
ஒரு வாரத்துக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ம் போகலாம் ப்ரோ. எப்படி பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா பைக்கு? எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
அது கரெக்டா இருக்குது. அடே என்ன சொல்றது, கார்ல உட்காந்துட்டு யாரோ வண்டி ஓட்டுற மாதிரி நான் உட்காந்துட்டு போற மாதிரி இருக்குது எனக்கு. அருமையா இருக்குது.
உங்களுக்கும் இது போல் செம்மையாக பைக் ரைடு போகணும், ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணணும். நிறைய பேர் நிறையா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லா ஏரியாவிலேருந்தும் வருவாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவங்களோட ஆக்டிவிட்டீஸு, நாம் எல்லோரும் சேர்ந்து நிறையா ஃபன் பண்ணுவோம். நல்லா சூப்பராக இப்படி பைக் ரைட் பண்ணுவோம் லாங்கில். இது எல்லாமே நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட டீமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. திருவாரூர் பைக் ரைடர்ஸ் கிளப். ஆமாம், யூடியூப்லேயே நம்ம ஷார்ட்ஸில் நிறைய ஷார்ட்ஸில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், பேசிக்கலாம். ஒரு 150 சிசிக்கு மேலே ஒரு பைக் வச்சுருந்தீங்க அப்படின்னா போதும். 150 போதாது, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 200 ரேஞ்ச் இருந்தால் மேனேஜ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் எல்லாமே BMW இருக்குது, சூப்பர் பைக்காக இருக்குது அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு தான் போவோம். உங்களோட டாக்குமெண்ட்ஸ், பைக்கோட டாக்குமெண்ட்ஸ் பர்ஃபெக்டாக இருந்தால் போதும். கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம். இந்த வீடியோட அடுத்த பார்ட் கூடிய சீக்கிரம் வரும். அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படியே ஒரு கமெண்ட்ஸ் போட்டு விடுங்க, பார்க்கலாம்.